கண்ணியமானவர்களே, பணம் மழை போல் குவியும். இன்னும் பணத்தில் பரக்கத்தை அல்லாஹ் தாலா நமக்கு வேண்டுமென அதிகமாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர் ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நம்ம எத்தனை வீடியோக்கள் போட்டாலும் நமக்கு வரக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னு கேட்டால், பணம் செல்வத்தை பற்றி எனக்கு இன்னும் சிறப்பான திக்கரை போடுங்க, செல்வத்தில் பரக்கத்து கிடைக்கிறதுக்கு, செல்வத்தில் இன்னும் ரிசுக்கில் அபிவிருத்தி கிடைக்கிறதுக்கு இன்னும் ஒரு பவர்ஃபுல்லான திக்கரை போடுங்க ஹசரத் அப்படின்னு சொல்லி தான் நிறைய நபர்கள் கமெண்ட் பண்ணுறாங்க. இந்த ஒரு திக்கர் இதை விட ஒரு சிறந்த திக்கரை வந்து நம்ம யாரும் பார்க்க முடியாது. செல்வத்தில் நமக்கு பரக்கத்தை பெற்றுத் தருவதற்கு, இன்னும் நம்முடைய ரிசுக்கில் அபிவிருத்தி ஏற்படுத்தி தர்றதுக்கு இதை விட ஒரு பெஸ்ட்டான திக்கரை வந்து எங்கும் நீங்கள் பார்க்க முடியாது. நமக்கான ரிசுக்கு எங்கே எழுதப்பட்டிருந்தாலும் அதை அப்படியே நம்மள்கிட்ட இழுத்து வரக்கூடிய ஒரு திக்கர். எங்கே எழுதிருந்தாலும் அந்த ரிசுக்கை நம்மள்கிட்ட இழுத்து கொண்டு வந்து நம்மளிடம் சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரு தான். இன்னும் இந்த ஒரு திக்ர் எந்த அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லானது அப்படின்னா, இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஓதிட்டா போதும், உங்களுடைய வாழ்க்கை மாறுறதை நீங்கள் உங்கள் கண்ணாலே பார்ப்பீங்க. இந்த ஒரு திக்ரின் பொருட்டினால்தான் அல்லாஹ் தாலா என்னுடைய வாழ்க்கையை உயர்த்துறானோ அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. அந்த அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு திக்ர். நீங்கள் எவ்வளவு பெரும் ஏழ்மையில் இருந்தாலும், இப்போ ஒரு ஏழ்மையினுடைய கடைசி உச்சத்தில் இருக்கிறீங்க, கடைசி கட்ட ஒரு சூழலில் இருக்கிறீங்க, கடன் அடைக்க முடியாமல் வறுமையினாலும், இன்னும் ஒரு வீட்டுக்கு வாடகை கொடுப்பதற்கு கூட பணம் இல்லாமல், அல்லது நினைத்ததை வாங்கி சாப்பிடுவதற்கு கூட பணம் இல்லாமல் வறுமையினுடைய உச்சத்தில் நீங்கள் இருந்தாலும் அல்லாஹ் தாலா உங்களை அப்படியே டோட்டலாக அப்படியே நீங்கள் எந்த ஒரு நிலையில் இருந்தீங்களோ அதை விட ஒரு சிறந்த நிலை, ஒரு பணக்காரர்களாக, ஒரு கோடீஸ்வரர்களாக அல்லாஹ் தாலா மாற்றி விடுவான். அப்படிப்பட்ட ஒரு திக்ரு தான். இன்னும் இந்த ஒரு திக்ரை நீங்கள் எப்படி ஓதுறீங்களோ அதை பொறுத்து தான் அல்லாஹ் தாலா உங்களினுடைய வாழ்க்கையை மாற்றுவான். நல்ல ஒரு ஈமானோடு, ஒரு இஹ்லாஸோடு, அல்லாஹ் என்னுடைய பொருளாதாரத்தில் பரக்கத்தை தரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இந்த திக்ரை வந்து நீங்கள் ஓத ஆரம்பிங்க. நிச்சயமாக ஓதக்கூடிய சில நாட்கள்லே, ஒரு வாரங்கள்லே அல்லாஹ் தாலா உங்களினுடைய வாழ்க்கையை அப்டேட் பண்ண ஆரம்பிச்சிருவான். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ் தாலா உங்களினுடைய வாழ்க்கையை அப்படியே மாற்றுவான். உங்களுடைய பண நெருக்கடியை முதல்ல நீக்குவான். இரண்டாவதாக உங்களினுடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். மூன்றாவதாக உங்களினுடைய செல்வத்தில் அல்லாஹ் தாலா வேண்டுமென பரக்கத்தை தந்துக்கிட்டே இருப்பான். எவ்வளவு போதும் போதும் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தில் பரக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பான். நீங்கள் பிற மக்களுக்கு செலவு செஞ்சாலும், பிற மக்கள்கிட்ட கொடுத்தாலும், நீங்கள் எப்படி பணத்தை வந்து வீண் விரயம் செய்தாலும் அல்லாஹ் தாலா உங்களுக்கு தீர தீர தந்து கொண்டே இருப்பான். அப்படிப்பட்ட ஒரு திக்ரு தான். இன்னும் இந்த ஒரு திக்ரு எப்படிப்பட்ட ஒரு திக்ரு அப்படின்னு சொன்னால், பல சஹாபாக்கள் இன்னும் பல வலிமார்கள் பல ஷேக்மார்கள் தினம்தோறும் இந்த ஒரு திக்ரை ஓதாமல் இருக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு திக்ரு தான். காலையில் எழுந்துட்டாங்க அப்படின்னா இந்த திக்ரை முடிக்காமல் அன்றைய நாளை வந்து கழிக்க மாட்டாங்க. இது போன்ற திக்ருகள் தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். இன்னும் நிறைய நபர்கள் இந்த ஒரு திக்ரை ஓதியிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இதனுடைய பலன் தெரியாமல் ஓதிக்கிட்டு இருப்பீங்க. இதனுடைய பலனே இந்த இதுதான். ரிசுக்கில் அல்லாஹ் நமக்கு பொருளாதாரத்தில் அபிவிருத்தி ஏற்படுத்துவான், பரக்கத்தை தருவான் அப்படிங்கிறது தான் இதனுடைய பலனே. ஆக கண்ணியமானவர்களே, இந்த திக்ரை எப்படி ஓதணும் அப்படின்னா, நீங்கள் வந்து இன்றைக்கி ஓதணும் நாளைக்கு விட்டுருவோம் அப்படின்னு நம்ம தேவை நிறைவேற வரையும் ஓதுவோம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. இன்ஷால்லா வளமையாக இன்ஷால்லா நான் தினம்தோறும் ஓதுவேன் அப்படின்ற ஒரு நீயத்தோடு தினம்தோறும் ஓதுங்க. ஓதுவதற்கு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. தினந்தோறும் ஓதுவோம் அப்படின்ற ஒரு நீயத்தோடு நீங்கள் ஓதுனீங்கன்னா அல்லாஹ் தஆலா உங்களினுடைய வாழ்க்கையை மிக பெரும் ஒரு உச்சத்தில் கொண்டு போய் வைப்பான். நல்ல கோடீஸ்வரர்களாகவும் பணக்காரர்களாகவும் அல்லாஹ் தஆலா உங்களை மாற்றி அமைப்பான். அப்படிப்பட்ட அந்த திக்ரு என்ன அப்படின்னா அஹதுன் நாமா. நம்ம எல்லோரும் ஓதிருப்போம். இந்த ஒரு திக்ர் தெரியாதவர்களுக்காண்டி நான் சொல்கிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஃபாத்திரு ஸமாவாத்தி வல் அர்தி ஆலிமல் கைபி வஷ்ஷஹாதத்தி அன்தர் ரஹ்மானுர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஹது இலைக ஃபி ஹாதிஹில் ஹயாத்தி துன்யா வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வஹ்தக லா ஷரீக லக வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துக வ ரசூலுக. ஃபலா தகில்னி இலா நஃப்சி ஃபஇன்னக இன் தகில்னி இலா நஃப்சி துகர்ரிப்னி இலா ஷர்ரி வ துபாஇதுனி மினல் கைரி வ இன்னி லா அஸிகு இல்லா பிரஹ்மதிக ஃபஜஅல் லி இந்தக அஹ்தன் துவஃபிஹி இலா யௌமில் கியாமத்தி இன்னக லா துஹ்லிஃபுல் மிஆத். வஸல்லல்லாஹு தஆலா அலா கைரி ஹல்கிஹி முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற இந்த ஒரு திக்ர் தான். ஆக கண்ணியமானவர்களே, திக்ரை தினந்தோறும் காலையில் சுபு தொழுது முடித்த பிறகு நீங்கள் வந்து ஒரு 11 தடவை ஓதி அல்லாட்ட உங்களுடைய தேவைகளை கேளுங்க. இது போன்று வளமையாக நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நீங்கள் எவ்வளவு பெரிய ஒரு சிரமத்தில் இருந்தாலும் ஏழ்மையில் இருந்தாலும் அல்லாஹ் தாலா உங்களினுடைய வாழ்க்கையை ஒரு செல்வந்தர்களை போன்று பணக்காரர்களை போன்று அல்லாஹ் மாற்றி விடுவான். அது மட்டுமல்லாமல் இதனுடைய அரபி தெரியாதவர்களுக்காக வேண்டி என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் இதனுடைய தமிழை நான் பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் வளமையாக ஓதி வாருங்க. இதை யாரெல்லாம் ஓதி வர்றாங்களோ, இந்த அமலை யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்களுடைய செல்வத்தில் பொருளாதாரத்தில் அல்லாஹ் தாலா அவர்கள் நினைத்து பார்க்காத அளவிற்கு பரக்கத்தை பெற்றுத் தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.